நான் நினைக்கிறேன், உள்ளத்தால் துடிக்கிறேன், வாயிருந்தும் சொல்வதற்கு வார்த்தையின்றி தவிக்கிறேன். ஆ.
இந்த வீடு தான் சொன்னாங்க, இந்த வீடாக தான் இருக்கும், போவோம். யார் அது இந்த வர்றது? மேலே நின்று பார்த்து நிற்கிறாங்க, நல்லா அழகாக இருக்காங்க. யார் உங்க? என்ன நம்மளையே பார்க்குறாரு? ஐயோ, நம்ம வர பார்த்து நிற்கிறோம். போவோம், கூப்பிடுவோம் போய். சார் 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 சார்ன்னு கூப்பிட்றாரு. யாரை கூப்பிட்றாரு? அண்ணனை கூப்பிட்றாரோ? வாப்பா வாப்பா பாலா வா. அதான் உன்னை காணுமே நினச்சிட்டு இருந்தேன், வந்துட்டியா? ஆமாண்ணே, கொஞ்சம் லேட்டாகிடுச்சு, ஒன்றும் நினச்சிக்காதீங்க. மொதல் இன்னைக்கு லேட்டாக வந்திருக்கேன்ட்டு ஒன்று நினச்சிக்காதீங்க அண்ணே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை. அப்பாவையும் தம்பியை கூப்பிட்றேன், எத்தனை இல்லை. யார் இது அண்ணன் வர பேசுகிறாரு? பாலா இதான் அம்மா அப்பா, இது என் தம்பி சுரேஷு. எங்களுக்கே நான் எனக்கு ஒரு கார் இருக்குது, தம்பிக்கு சுரேஷுக்கு ஒரு கார் இருக்குது. நாங்கள் ஓட்டிக்கிட்டு கா ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருப்போம். அப்பாவுக்கு தான் கார் ஓட்ட முடியாது. முதல்ல ஓட்டிகிட்டு இருந்தாங்க, இப்போ முடியலங்கிறாங்க. அதுக்காக தான் டிரைவர் போட்டிருக்கோம். அப்பாவை அழைச்சிட்டு ஆஃபீஸில் கொண்டு விட்டுட்டு, ஆஃபீஸிலேருந்து அழைச்சிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு நீ அப்புறம் வீட்டுக்கு போயிட வேண்டியது தான். இதுதான் வேலை. வெளியே அம்மா எங்கள் வீட்டில் உன் ஒய்ஃபு தங்கச்சிலாம் இருக்குதுவோ, அதெல்லாம் எங்கேயாவது வெளியே போகிறதா இருந்தால் அதெல்லாம் அழைச்சிட்டு வெளியே போயிட்டு அழைச்சி வந்து விடணும். அதான் உனக்கு வேலை. அது எங்கேயாவது வெளியே போகிறதா இருந்தால் உனக்கு ஃபோன் பண்ணாங்க, அம்மா பண்ணுவாங்க, நீ அழைச்சிட்டு போயிட்டு அழைச்சி வந்து விடணும். மற்ற நேரத்துலலாம் நீ அப்பா அழைச்சிட்டு போயிட்டு அழைச்சி வந்து விட்டுட்டு வீட்டில் இருக்கலாம். அதான் வேலைப்பா உனக்கு. சம்பளம் வந்தால் நான் பேசிட்டேனே. அதான் இன்றைக்கி அந்த மாதிரி வேலைக்கு போகலாம்ல, இன்றைக்கி போகலாம் போகிறல? பரவாயில்லண்ணே, என்ன வேலை சொன்னாலும் கேட்குறேன். யாருக்கு கார் ஓட்ட சொன்னாலும் ஓட்டிட்டு போயிட்டு வருவேண்ணே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. உன் பேர் என்னப்பா? பாலாவா? ஆமாம் சார். ஓ, அப்பாவுக்கு கார் ஓட்டுற டிரைவராக வந்திருக்காரா? அப்படி சொல்லு, நல்லா தான் இருக்காரு. நான் ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு ஷாப்பிங் பண்ணேன். மருமவோ நாங்களாம் போவோம் தம்பி. ஃபோன் பண்ணால் நீங்கள் வரணும். வீட்டில் இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு கார் ஓட்டுறீங்க, நீங்கள் எங்கேயும் வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, சவாரியெல்லாம் போகக்கூடாது, கார் எடுத்துக்கிட்டலாம். அது எப்படிம்மா உங்கள்கிட்ட வந்து வேலைக்கு சேர்ந்துட்டு உங்கள் வீட்டில் கார் ஓட்டும் போது நான் எப்படிம்மா வெளியே ஆளுக்கு போய் கார் ஓட்ட போவேன்? அதெல்லாம் போக மாட்டேம்மா. நான் வீட்டிலே இருந்தால் வர, இங்கே வேலையை முடிச்சுட்டு நான் வீட்டில் போய் இருந்தால் வர, நீங்கள் எப்போ எங்கே வெளியே போகணுமோ அப்போ நீங்கள் எனக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்டீங்கன்னா நான் உடனே வருவேம்மா. அதெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க. சரி சரி தம்பி, ஐயாவை சாரை அழைச்சிட்டு போகும்போது பார்த்து பருவனிச்சு அழைச்சிட்டு கார் ஓட்டிகிட்டு போகணும். காரு நல்லா ஓட்ட தெரியும்ல உனக்கு?
அதெல்லாம் ஓட்ட தெரியுமா? ஓட்ட தெரியும். ஏம்மா கார் ஓட்ட தெரியாம ஏம்மா கார் ஓட்ட வந்திருப்பாரு? நீ வேற ஏம்மா? சும்மா கேட்குறேன்டா தம்பி. இப்போ அப்பா கிளம்பி தான் இருக்காங்க, ரெடியா? அழைச்சிட்டு போங்க. என்னாச்சு அப்பா போயிட்டு வரட்டா? வாசலில் நின்றபடி போகாதீங்க, உள்ளே வந்துட்டு உள்ளேருந்து வெளியே வந்து போங்க. வாங்க உள்ளே வாங்க. இவ ஒருத்தவ சாத்திரப்போம் சந்தர்ப்பமா சாத்திரப்போம் அது இதுன்னு பாப்பா தம்பி. சரி நான் உள்ளே போயிட்டு வர்றேன். மீனாட்சி உள்ளே வர்றேன், கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடு. வாங்க வாங்க, உள்ளே வந்து தண்ணி சாப்பிட்டுட்டு தான் போகணும். வனிதா, அனிதா, மாமா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க. இந்தாங்க அத்தை தண்ணி. இங்கே கொண்டாம்மா, உட்காந்து குடிங்கங்க. இந்தாங்க தண்ணி. உங்கள் அத்தை இருக்காளப்பா, என்னன்னா செய்கிறா பார். வீட்டுக்கு வாங்க, தண்ணி குடிங்க, உட்காருங்க, ஒன்று ஒன்றா சொல்கிறான். அவன் வெளியே கிளம்பணுண்டா. அத்தை எப்போதும் அப்படித்தானே மாமா? தண்ணி வாங்கி குடிச்சிட்டு உட்காந்து குடிச்சிட்டு போயிட்டு வாங்க மாமா. கொண்டாப்பா தண்ணியே. இந்தாப்பா குடிச்சாச்சு, வாங்கப்பா. அம்மா என் பொண்ணு விஜய் எங்க? மாடியில் நிற்கிறான் மாமா, கூப்பிட்றேன். விஜி, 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 இந்த வரேன், நீ வரேன். நீ அப்பா கூப்பிட்றாங்க பாரு மாமா. எங்கம்மா போன? சும்மா மாடியில் தான் நின்றப்பா. எல்லாரும் இங்கே இருக்கும்போது நீ வந்து அம்மா மாடிக்கு போன? அப்பா ஆஃபீஸுக்கு போயிட்டு வரேன், எல்லாரும் இருங்க. போயிட்டு வாங்கப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கப்பா. சரி சரிம்மா. கார் எங்கே கிடக்கு? வெளியே கிடக்கா? ஆமாம் சார், வெளியே தான் எடுத்து போட்டிருக்கேன், வாங்க. என்னாச்சு போயிட்டு வரேன். சுரேஷ், சுதாகர் போயிட்டு வரேன். போயிட்டு வாங்கப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. போயிட்டு வாங்கப்பா.